எல்லாருக்கும் வணக்கம். படத்தை பற்றி எல்லாமே ஆடியன்ஸ் பார்த்தவங்கலாம் சொல்லும் போதுவே நம்மளை வந்து பேச விடாமல் பண்ணிடுறாங்க. எல்லாமே படம் பார்த்துட்டு பயங்கர எமோஷ்னலாகவும் கண்ணில் அப்படியே கண் கலங்கி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு குடும்பம், ஒரு தாய், எல்லா விஷயங்களும் சம்பவங்கள் இருக்கும், எல்லா எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கும். அந்த ச மாதிரி பார்த்துட்டு வந்து பண்ணும் போதோ பாராட்டும் போதோ உங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் மைண்ட்லேருந்து எப்படி நீங்கள் எங்களை பாராட்டுவீங்களோ
வேணாம், அப்படியே பேசணும்.
அந்த அளவுக்கு வந்து எங்களை நீங்கள் பாராட்டுறீங்க. அந்த நெகிழ்ச்சியான விஷயங்கள் வந்து படம் பார்த்துட்டு வரவங்களை நாங்கள் எப்படி பார்க்குறோமோ அந்த மாதிரி படம் பார்க்குற தேட்டரில் படம் பார்க்குற எல்லாருக்குமே வந்து அந்த நெகிழ்ச்சியான விஷயங்கள் இருக்கும். இது வந்து ஒரு இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில் இந்த படம் வந்து இன்றைக்கி வந்து ஓடிட்டுருக்கு. இதுக்கு ப்ரொமோஷனுங்கிறதே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயங்கள் தான். நல்ல படத்துக்கு எப்பவுமே ப்ரொமோஷனுங்கிறது இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாருக்கும் பேசி ஒவ்வொருத்தர் மூலிமா அது போய் அது சென்றடையும் அந்த வெற்றிங்கிறது. அந்த மாதிரியான வெற்றி வந்து நம்ம தேட்டர்லேருந்து பார்த்து கூட்டமாக மிஸ் பண்ணுறக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். ஏன்னா இன்றைக்கி மற்ற படங்கள்லாம் வந்து தேட்டர் இல்லாமல் போய் ஒரு படம் தேட்டர் கிடச்சி அது வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா அது ஒரு பெரிய இதுவாகிடும். அது நாங்கள் நடிச்சிட்டோம், எங்கள் படம் வந்து பாருங்கள் அப்படிங்கிறதுக்காக சொல்கிற விஷயம் கிடையாது. அது ரொம்ப நெகிழ்ச்சியாக ஒரு குடும்பத்தோடு ஒரு பார்க்கணும் அப்படிங்கிற போது ஒரு தேட்டராக போய் பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டமாக பார்த்தோம்னா அந்த ஒரு இறுக்கம் இருக்கும். இல்லைனா ஒரு குடும்பமாக உக்காந்து வீட்டில் பார்க்கக்கூடிய சூழ்நிலை எல்லாருக்குமே வந்து அமையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையாக இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து உங்களை இந்த நிகழ்ச்சி மூலமாக கேட்டுக்கிறோம். நான் திரும்ப சொன்னது அதுதான். ஏன்னா இந்த படத்துக்குள்ளே நான் எப்படி வந்தேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு இருந்தேன். என்ன விஷயம்னா, நான் ஏற்கனவே ஒரு நல்ல சீன் நடிச்சிருந்தேன், நல்ல கேரக்டராக பண்ணியிருந்தேன் பரவாயில்ல. காமெடினா இருந்து என்னை உள்ளே வந்து வர வச்சதுங்கிறது எப்படி உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குதோ அதே ஆச்சரியம் தான் எங்களுக்கும் இருக்குது. அதில் விடாப்பிடியாக வந்து நம்மளை வந்து ரஞ்சித் அவர்களும் இயக்குனர் அவர்களும் தான் வந்து பிடிவாதமாக அவர் அண்ணன் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வச்சாங்க. ஓரளவுக்கு அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றிருக்கிறேன்னு அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, நல்லா சூப்பராக பண்ண.
ஏன்னா எனக்கு வந்து நான்லாம் தினேஷ் எல்லாம் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க ஏன்னா அவங்களுக்கு சொல்கிறதுக்கு இல்லை, சாரி அவங்களுக்கு சொல்கிறதுக்கு இல்லை, நடிப்பு விஷயத்தில் கேள்விப்பட்டிருந்தான்.
என்ன நான் கேள்விப்பட்டேன்.
நடிப்பு விஷயத்துல கேள்விப்பட்டேன்.
நான் வேற என்ன அவரை பற்றி கேள்விப்பட்டு நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லி பார்க்க போகிறேன். எங்கள் வீட்டில் இருந்து நான் என்ன பொண்ணாக கொடுக்க போகிறேன் அவருக்கு, அப்படிலாம் கிடையாது.
பொண்ணு தான் தேடினுங்கிறானா.
பொண்ணு அது அது ஆல்ரெடி தெரிஞ்சிச்சு. அதனால தான் நான் அப்படி லைட்டாக ஒரு இன்ட்டு குத்தேன் நான். அதில் வந்து என்ன விஷயம்னா, மிகப்பெரிய இது நான் நிறைய இன்டர்வியூகள் சொல்லும் போது சொன்னேன், ஒரு படத்தில் வந்து உயிரை குத்து நடிக்கிறதுங்கிறது எப்படின்னு தெரியும். வழக்கமாக வந்து விசாரணை படத்தில் வந்து முதுகில் அடித்த உடனே கட்டையில் சதியை ஓட்டின்னு வந்து வெற்றிமாறன் சொன்னார். இந்த கண்ணு எஃபெக்ட்டுங்கிறது குக்கு படத்தில் வந்து இந்த க்ளோஸ்அப்லாம் சார் வச்சு நான் அவர்கிட்ட அந்த ஷூட்டிங் அப்போ சொன்னேன், சார் இன்னும் அவருக்கு வந்து ஆமாம் நான் அந்த பாதிப்பு இருக்கு நான்
நான் கூட அட்டகத்தி படத்துல அவனை பொண்ணுங்களை பார்க்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா பொண்ணுங்களை பார்க்கவே மாட்டான்டா அவன். அதுக்காக ஒரு ஆக்டிங் வந்து
ஆனால் அப்படிங்கிறதுன்னு
ஆனா அந்த ஹேங் ஓவர்ல இருந்து
அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சான் அவன்.
கஷ்டப்பட்டு நடிச்சது மேடமும் சொல்ல தேவையில்ல. நான் எமோஷ்னலாக ஆகிற நேரத்தில் நான் கண் கலங்கி சரி ஓகே நானும் நல்லா நஷ்டமாறு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு எதிர பார்த்தா அவர் போய் கண் கலங்கி நிற்பார். suresh சார் ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்ன தான் நான் இருந்தாலும் அம்மாங்கிறது வேற, ஆனால் பெரியம்மாங்கிறதுக்காக அவங்க படுற ஒவ்வொரு சீனுக்கும் ஸ்கிரிப்ட்லேருந்து எத்தனை வாட்டி எத்தனை டேக் எடுத்தாலும் ஒவ்வொரு வாட்டியும் அவர் தேடி பிடிச்சி ஓரமாக நின்று அழுது நிற்பார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் பிடிச்சி எடுத்துகிட்டு வருவோம். அவங்க அம்மா தினேஷ்ங்கிறது வந்து தெரியும், அந்த ஸ்பாட் வந்த உடனே எமோஷனல் ஆகிடுவார். நான் நடிக்கணுங்கிறனால ஃபர்ஸ்ட்லேருந்து உம்முன்னு இருப்பேன். நான் உங்களை அந்த மாதிரிலாம் பார்க்க முடியல, நான் ரொம்ப அசிங்கமாக இருக்குதுண்ணா, தயவு செஞ்சு நீங்கள் எப்போ மாதிரி இருங்க, நான் உங்களை காமெடியாக தான் பார்த்துருக்குறேன் அப்படின்னு ஜோக்கு பயங்கரமாக அடிச்சுட்டு இருப்பார். அங்கேருந்து கடுப்பாக வருவார் டைரக்டர். நான் நான் உங்களை செம்ம மூடில் கொண்டு வந்திருக்கிறேன், நான் தினேஷ் அவனை தயவு செஞ்சு சிரித்து கெடுத்து விட்றான்னு கெட்ட பேர் எனக்கு. அந்த விஷயத்தை இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறேன் நான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. பேசுகிறவங்களாம் இருக்காங்க, தினேஷ் பேசணும். அதனால் வந்து பயங்கர எமோஷ்னலாக இருக்குது எனக்கு. என்னென்னா நல்ல படங்கள் வந்து எங்கள் படம் மட்டும் இல்லை, வர எல்லா நல்ல படங்களும் நல்ல முறையில் வந்து எல்லா படங்களையும் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். எல்லாருமே அப்படி தான் கேட்டுப்பாங்க. இன்றைக்கி வந்து வியாபார ரீதியாக வந்து கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு படம் இருக்காது. எல்லாம் பார்த்தவங்க வரைக்கும் நல்லா எமோஷ்னல் ஆகி ஒரு எப்படி ஃபீல் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் கண்ணெதிர பார்க்கறதுனால தான் நாங்கள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி சொல்கிறோம். நீங்கள் பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அது வந்து இது வந்து கூவி கூவி விற்கிற வியாபாரம் மாதிரியான விஷயங்கள் கிடையாது. ஒரு வாழ்வியலை வந்து நம்ம அழுத்தமாக சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம வந்து பதிவு பண்ணுறோம் திரும்ப திரும்ப. பாருங்கள், ஆதரவு கொடுங்க. வணக்கம்.
தரமான படங்கள் பார்க்கறதுன்றதே ஒரு பெரிய இதுவாகிடுச்சு. ஏன்னா வார வாரம் எல்லா படங்களும் நிறைய படங்கள் வர்றதுனால எந்த படங்கள் பார்க்கறது அப்படின்றது எப்பவுமே ஒரு கன்ஃபியூஷன்ஸாக இருக்கும். பட் அந்த விதத்தில் இதை போய் பார்க்க வேண்டிய ஒரு படமாக நான் சொல்லுவேன். ஏன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படின்ற மாதிரி சண்டை இல்லாத வீடே இல்லை. ஆனால் அந்த சண்டையே ஒரு ஒரிஜினல் உண்மையான கதைன்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து நல்லா தத்ரூபமாக காமிச்சிருக்கிறது தான் வந்து நமக்கு I think இதில் ரொம்ப ப்ளஸ் அண்ட் கனெக்ட் ஆக முடியுது. அண்ட் ரெண்டு இடங்கள்ல urvashi மேமோட நடிப்பு வந்து அவங்களோட நடிப்பெல்லாம் நம்ம பேசவே முடியாது. Because அவங்க ஆல்ரெடி பெரிய பெர்ஃபார்மர். ஆனால் அதில் முக்கியமாக வந்து அந்த பையன் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு அந்த சாப்பிடும் போது கொடுக்குற அந்த நடிப்பு வந்து நம்மளால் அவங்களோட மனநிலையை நம்மளால் நம்ம மனநிலையை அவங்களோட மனநிலையை நம்மளை புரிஞ்சிக்கிற அளவுக்கு அதை கொடுத்துருக்காங்க. நம்மளால் நல்லா கனெக்ட் பண்ண முடியுது. அண்ட் இப்படி ஒரு படத்தை கொடுத்த டேரக்டருக்கு ரொம்ப நன்றி.
செகண்ட் ஹாஃப்லேருந்தே பயங்கரமாக அழ வந்துட்டே இருந்தது. ஏன்னா பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு. ஆஹ் நான் சீரியஸாக அழணும்னு நினைக்கல, பட் சாரி. ஆக்சுவலி இதில் ரொம்ப முக்கியமான ஒரு சீன் என்னென்னா, அவங்க அம்மாக்கும் அவங்க பையனுக்கும் சண்டை வரும். ஸ்பாய்லராக கூட இருக்கலாம். சண்டை வந்தால் கூட திரும்ப வரும்போது அவங்க அம்மா வந்து நீ சாப்பிட்றா நீ சாப்பிட்றாஜான்னு ஊட்டுவாங்க. அதுதான் அம்மா. ஸோ இந்த படத்தை இவ்வளோ ரியாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. urvashi நம்ம காசு பண்ணதுக்கப்புறம் இந்த கதை எழுதுனாங்களா இல்லை கதை எழுதுனதுக்கப்புறம் அவங்களுக்கு காசு பண்ணாங்களான்னு தெரியல. அவ்வளோ ரியலிஸ்டிக்காக எனக்கு அப்படியே எங்கள் வீட்டில் என்னோட அம்மாவோ பாட்டியோ என்ன மாதிரி பேசுவாங்களோ அதே மாதிரி ஒரு அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்தது. ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம வயசானவங்களை பற்றி யோசிக்கிறது இல்லை. நமக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்குது, அவங்கள பற்றி என்ன யோசிக்கிறதுன்னு போயிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு அம்மாவை நம்ம எப்படி பார்த்துக்கணும், அவங்க சின்ன வயசுலேருந்து நம்மளை எப்படி பார்த்துருந்துருப்பாங்க, அவங்க வயசானதுக்கப்புறம் அவங்க குழந்தையா மாறிடுறாங்க, நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத இந்த படம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது. கண்டிப்பாக உங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்து எல்லாருமே இந்த படத்தை பாருங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. Thank you.
And Maran எப்போவுமே வந்து அவரோட காமெடியில், டைமிங் காமெடியில் எப்போவுமே அவர் நம்மளை அட்ராக்ட் பண்ணியிருக்காரு. இதுலேயும் டைம்லியாக காமெடி பண்ணாலும் ஒரு பர்ஃபார்மராக ஒரு இமோஷ்னல் கண்டென்ட்டாக அவனால் பண்ண முடியும் அப்படின்றத அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. Because ரெண்டு மூணு இடங்கள்ல சான்ஸே இல்லை அவரோட நடிப்பு. எப்போவுமே அவர் அந்த காமெடி இதுலேயே பார்த்துட்டு இது ரொம்ப புதுசாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது.
நான் செகண்ட் டைம் பார்க்குறேன் இந்த படம். ஃபஸ்ட் டேவே நான் பார்த்துட்டேன். ஆஹ் இன்னைக்கு நான் பார்க்கணும் தான் ஆக்சுவலாக வந்தது. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு நான் நான் பார்த்ததுல tamil cinema வில் வந்து அம்மா லவ்வை இவ்வளோ ப்ரீஃபாக இவ்வளோ வந்து கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு படம்னா நான் பார்த்து எனக்கு j baby ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் அப்படின்னு சொல்லுவேன். இதில் இருக்க கேரக்டர்ஸ்லாம் வந்து ஆஹ் அதுதான் suresh சார் வந்து எப்படி எழுதியிருக்காங்க, அது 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 ரியல் ஸ்டோரி. அதுக்கு காசு பண்ணவங்க, அதில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கவங்களாம் வந்து ஆஹ் urvashi மேம் அவங்க சொல்லவே வேணாம்.
எல்லாருக்குள்ளேயும் I think இந்த படம் பார்த்துட்டு வரப்போ எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க வீட்டில் நடக்கிற அண்ணா தம்பிகள் சண்டையோ அம்மா மேலே இருக்கிற அந்த சண்டைகள்லாம் வெளியே வரும்னு நினைக்கிறேன். நான் என்றைக்கும் படங்கள் பார்த்து அழுதது கிடையாது. ஏன்னா படங்களை படங்களாக மட்டுமே பார்க்குறவ. எனக்கு ரெண்டு மூணு இடத்துல நான் அழலை அப்படின்னா கூட என்னால் கனெக்ட் பண்ண முடிஞ்சது எங்கள் வீட்டில் நடக்கிற சண்டைகள் கூட சண்டைகளோட கூட. ஸோ அந்த அளவுக்கு எல்லாரும் கனெக்ட் பண்ணக்கூடிய படங்கள், தயவு செய்து வந்து பாருங்கள். Thank you.
கண்டிப்பாக அம்மாவை, உங்கள் அக்காவை, தங்கச்சி, அண்ணன், தம்பி எல்லாரையும் கூட்டிகிட்டு போங்க. நான் ரெக்வெஸ்ட்டாக இதை வைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக என் எங்கள் அம்மாவை நான் இன்ன வரைக்கும் படத்துக்குலாம் கூட்டிகிட்டு போனதில்லை. என்னோட மூவிஸ்க்கு எனக்கு பெருசாக கூட்டிகிட்டு போகல. பட் இந்த படத்துக்கு கண்டிப்பாக என் ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகணுன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் இந்த படத்தோட பெரிய பெரிய வெற்றி. இந்த மாதிரி படங்களை நிறைய சப்போர்ட் பண்ணும். எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். டைரக்டர் சார் மாறன் சார், நம்ம அவரை காமெடி ஆர்டிஸ்ட்டை தான் பார்த்துருக்கோம். ஒரு கலைஞன், ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்குள்ளே இவ்வளோ பெரிய கலைஞன் இருக்காங்க. அதை நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணோம். அண்ட் தினேஷ், பானு, இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட், எல்லா ஆர்டிஸ்ட்டுமே எல்லாருமே அந்த கேரக்டர் நடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறத விட அதில் வாழ்ந்துருக்காங்க. மொத்த டீமுக்குமே பெரிய பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த மாதிரி ஒரு படங்கள்லாம் ரொம்ப பெரிய கிஃப்ட்டுங்க. அதை வந்து நம்ம கண்டிப்பாக கொண்டாடணும். தமிழ் சினிமாவுக்கு இது ரொம்ப பெரிய கிஃப்டாக நான் ஃபீல் பண்ணுறேன்.